ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் ஏக இறைவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், தான் அல்லாத தான் அல்லாதவைகள் வணங்கப்படுவதை வெறுப்பவன் என்ற நல்ல சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொண்டவனாக விடயத்திற்குள் வருகின்றேன். அன்பார்ந்தவர்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் அல்லாஹ்வின் அருட்கொடைகள் என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், சூரா நஹ்லின் பதினெட்டாவது அத்தியாய வசனத்தில் இறைவன் இப்படி கூறி காண்பிக்கின்றான். வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா தஹ்ஸூஹா. நீங்கள் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை என்ன நினைத்தால், மட்டிட நினைத்தால், கணக்கெடுக்க நினைத்தால் நிச்சயமாக உங்களால் அவற்றை எண்ணி முடிக்க முடியாது, கணக்கிட முடியாது, அளவிட முடியாது என்று இறைவன் கூறி காண்பிக்கின்றான். அந்த அளவுக்கு இறைவனின் நிஅமாக்கள், அருட்கொடைகள் காணப்படுகின்றன. எனவே அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் எமக்கு ஏராளமான அருட்கொடைகளை அருளியிருக்கின்றான். நிஅமாக்களுக்கு, இந்த அருட்கொடைகளுக்கு எமது கடமை என்ன? நானும் நீங்களும் வாழ்க்கையில் அனுபவிக்கின்ற இந்த அருட்கொடைகளுக்கு நாங்கள் கைமாறாக என்ன செய்ய வேண்டும் என்பதனையும் அல் குர்ஆன் கூறிவிட தவறவில்லை. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா மற்றுமோரு அல் குர்ஆனிய வசனத்தில் இவ்வாறு பிரஸ்தாபிக்கின்றான். ல இன் ஷகர்தும் ல அஸீதன்னக்கும் வ இன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். நீங்கள் இறைவனுக்கு நன்றியுடையவர்களாக, ஷுக்குர் செய்யக்கூடியவர்களாக, நீங்கள் அனுபவிக்கின்ற நல்லவைகளுக்காக, நீங்கள் இந்த துனியாவில் அனுபவிக்கின்ற சௌகரியங்களுக்காக இறைவனுக்கு நீங்கள் ஷுக்குர் செய்தால் லஅஸீதன்னக்கும், நாங்கள் அதனை கூட்டி ஜியாதாவாக்கி, அதனை நாங்கள் இன்னும் கூட்டி மேலதிகமாக நாங்கள் உங்களுக்கு தருவோம். வல இன் கஃபர்தும் இன்ன அதாபி லஷதீத். ஆனால் அதற்கு மாறமா அதற்கு மாற்றமாக நீங்கள் அவற்றை புறக்கணித்து நடந்தால் என்னுடைய தண்டனையோ கடுமையாக இருக்கும் என்பதனையும் அல்லாஹு தஆலா அதே அத்தியாயத்தில் அதே வசனத்தில் எச்சரிக்கையாக கூறி காண்பிக்கின்றான். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த வசனம் ஒரு ஆழமான கருத்தை தாங்கி நிற்கின்றது. அது என்ன? இறைவன் எங்களுக்கு அருள் அருளி இருக்கின்ற நிஅமாக்களை நாங்கள் அனுபவிக்கின்ற பொழுது இறைவனுக்கு நாங்கள் நன்றியுடையவர்களாக இருக்க கடமைப்பட்டிருக்கின்றோம் என்பதனை இந்த ஆயத் கூறி நிற்கின்றது. அதே போல அன்பார்ந்தவர்களே, சகோதர சகோதரிகளே, அருட்கொடைகளை அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்த நன்றி செலுத்த முதலில் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் எமக்கு அருளியிருக்கின்ற அருட்கொடைகளை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு அடியான் இறைவன் அவனுக்கு அருளியிருக்கின்ற அருட்கொடைகளை உணர்கின்ற சந்தர்ப்பத்தில் தான், உணர்ந்து கொள்ளுகின்ற சந்தர்ப்பத்தில் தான் இறைவனுக்கு நன்றியுடைய அடியானாக அவன் மாறுகின்றான். எனவே அன்பார்ந்தவர்களே, எனக்கு அல்லாஹு தஆலா எப்படியான நிஅமாக்களை அருட்கொடைகளை தந்திருக்கின்றான் என்பதனை நான் தனிப்பட்ட ரீதியில் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு இறைவன் எப்படியான அருள்களை வழங்கியிருக்கின்றான் என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவே மனிதர்கள் மனிதர்களுக்கு அல்லாஹு தஆலா பொதுவான சில அருட்கொடைகளை வழங்கியும் இன்னும் தனிநபர்களுக்கு அல்லாஹு தஆலா குறிப்பிட்ட அருட்கொடைகளையும் வழங்கியிருக்கின்றான். உதாரணமாக அல்லாஹு தஆலா எங்கள் எல்லோரையும் ஈமானை கொண்டு சங்கைப்படுத்தி இருக்கின்றான். இது அல்லாஹ்வின் ஒரு மிகப்பெரிய அருள், நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல இன்னும் தனிப்பட்ட நபர்களுக்கு அல்லாஹு தஆலா வித்தியாச வித்தியாசமான அருட்கொடைகளை வழங்கியிருக்கின்றான். உங்களுக்கு இருக்கின்ற அருள் என்னிடம் இல்லாமல் இருக்கலாம், இன்னொரு நபரிடத்தில் இருக்கின்ற அருள் மூன்றாம் நபரிடத்தில் இல்லாமல் இருக்கலாம். இப்படி அல்லாஹு தஆலா மனிதர்களுக்கு வித்தியாச வித்தியாசமான அருள்களை வழங்கியிருப்பான். அதே போல ஒருவரிடம் இருக்கின்ற அருள் இன்னொருவருக்கு நிக்மாவாக மாறிவிடுகின்றது. நிக்மா என்பது நிஅமா என்ற அரபி பதத்திற்கான எதிர்பர பதமாகும். அருள், அருளுக்கு அருள் என்ற சொற்பிரயோகத்திற்கு எதிர்ப்பதம் தான் நிக்மா. எனவே ஒருவரிடத்தில் அருளாக இருக்கின்ற அதே விடயம் இன்னொருவருக்கு முசீபாவாக அமையக்கூடும் என்ற யதார்த்தத்தையும் நாங்கள் புரிந்து கொள்வதோடு அல்லாஹு தஆலா எமக்கு அருள் இருக்கின்ற இந்த அருட்கொடைகளை மூன்று வகைகளாக வகைப்படுத்த முடிகின்றது. முதலாவதுதான் நாம் பெற்றுக்கொண்ட அனுபவித்த அருட்கொடைகள். இது எல்லோருக்குமே தெரியும். என்னுடைய வாழ்க்கையில் இப்படி நடந்திருக்கின்றது, நான் அதை செய்தேன், அல்லாஹு தஆலா எனக்கு இப்படியெல்லாம் அருள் பாலித்தான். இது முதலாவது வகை அருட்கொடை. இரண்டாவது வகை அருட்கொடைதான் நாம் எதிர்பார்த்து நிற்கின்ற அருட்கொடைகள். நாங்கள் இறைவனிடம் கையேந்தினால், உம்ராவுக்கு சென்றால், புனித ஸ்தலங்களுக்கு சென்றால், தஹஜ்ஜுத் தொழுகைகளில் நாங்கள் செய்கின்ற சதகாக்களுக்கு பின்னால் இறைவனிடம் யா அல்லாஹ் எனக்கு இப்படித்த, யா அல்லாஹ் என்னை இது இவற்றிலிருந்து பாதுகாத்து விடு என்று இறைவனிடம் நாங்கள் எங்களுடைய தேவைகளை, எங்களுடைய நிஅமத்துக்களை அடைந்து கொள்வதற்கான அப்ளிகேஷன்ஸை நாங்கள் இறைவனிடம் கொடுத்துவிட்டு நாங்கள் எதிர்பார்த்த வண்ணம் இருக்கின்றோம். இது இரண்டாவது வகையான நிஅமா, நிஅமாக்களை எதிர்பார்த்து நிற்கின்றோம். மூன்றாவது வகையான நிஅமாக்கள் தான் நாம் அறியாத, எம்மால் உணர்ந்து கொள்ள முடியாத அருள்கள். அதாவது நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம், ஆனால் எங்களால் அது இறைவனின் அருள் என்று உணர முடியாமல் இருக்கின்றது. உதாரணத்திற்கு இந்த வகுப்பை எங்களுக்கு குறிப்பிட முடியும். அல்லாஹு தாலா ஒரு நல்ல நோக்கத்திற்காக, அல்லாஹு தாலா எங்கள் மீது கொண்ட கருணையின் காரணமாக, அருளின் காரணமாக எங்களை இந்த வகுப்பில் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றான். அதே போல நிம்மதியான தூக்கம், ஆரோக்கியமான நோயற்ற சுக வாழ்வு, நாம் அனுபவிக்கும் அனைத்துமே இந்த அருள்களில் அடங்கும். உதாரணத்திற்காக தும்மலை எடுத்துக்கொண்டால் நாங்கள் அல்லாஹுக்கு அல்ஹம்துலில்லா என்று நன்றி சொல்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த தும்மலுக்கு பின்னால் ஒரு பெரிய விடயத்தை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். இன்று மெடிக்கல் சயின்ஸ் கண்டுபிடிக்கின்றது, தும்முகின்ற போது மனிதனுடைய இதயம் நொடிப்பொழுதுக்கு அது அப்படியே ஸ்டொக் ஆகி நிற்கின்றது. அதற்கு பின்னால் தான் அது விடுவிக்கப்படுகின்றது. சில நேரம் நாங்கள் இதனை உணர்வு ரீதியாக உணர்ந்து கொள்ளுகின்றோம், உணர்வு பூர்வமாக உணர்ந்து கொள்கின்றோம். ஒரு வகையான கஷ்டத்தை நாங்கள் எதிர்நோக்குகின்றோம். அன்பார்ந்தவர்களே, தும்மி முடிந்ததன் பிற்பாடு நாங்கள் அல்லாஹுக்கு அல்ஹம்துலில்லா என்று அல்லாஹ்வை நாங்கள் துதிக்கின்றோம், புகழ்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் எமக்களித்திருக்கின்ற அருட்கொடைகளுக்கு நாம் ஏன் நன்றி செலுத்த வேண்டும் என்ற கேள்விக்கு பல வகைகளில் விடைகளை காணலாம். முதலாவதாக, ஆரோக்கியமான உள்ளத்தை அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கின்றான், ஆரோக்கியமான உடலை தந்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் இன்று வைத்தியசாலைகளை விசிட் பண்ணுகின்ற போது இறைவன் எங்களுக்கு அளி அளித்திருக்கின்ற அருட்கொடைகளை உணர்ந்து கொள்கின்றோம். யூரின் பேக்கோட சுத்தி திரிகின்ற மனிதர்களை நாங்கள் பார்க்கின்றோம். பிளாஸ்டர்ஸோட சுற்றி திரிகின்ற மனிதர்களை நாங்கள் பார்க்கின்றோம். செயற்கை உடல் உறுப்புகளோடு சுற்றி திரிகின்ற மனிதர்களை நாங்கள் பார்க்கின்றோம். அல்ஹம்துலில்லா, அல்லாஹு தஆலா எங்களை அருள்கள் நிறைந்தவர்களாக நிம்மதியான முறையில் வாழ வைத்திருக்கின்றான். உண்மையில் இந்த உலகத்தில் ஈமான் என்ற அருளுக்கு பின்னால் சுகமான வாழ்வுதான் மிகவும் பலம் வாய்ந்த இறையருளாக பார்க்கப்பட வேண்டும். அதே போல மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஈமானிய உணர்வு, இது மிகப்பெரிய ஒரு அருள். இன்று நாங்கள் கிட்னி ஃபெயிலியர்ஸ், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட், இப்படி டிரான்ஸ்பிளான்ட் இப்படி நிறைய விடயங்களை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கின்றோம். ஆனால் அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் இயற்கையான முறையில் இவ்வாறான அருள்களை தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லா தும் அல்ஹம்துலில்லா. நாங்கள் இவற்றை உணர்ந்து அல்லாஹ்வுக்கு நன்றியுடைய அடியார்களாக ஆகுவதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால் தான் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் கூறி காண்பிக்கின்றான், ஃபத்குரூனி அத்குருக்கும், நீங்கள் என்னை ஞாபகம் கூறுங்கள், நான் உங்களை ஞாபகம் கூறுவேன். வஷ்குரூலி வலா தஃ வலா தக்ஃபுரூன், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், என்னை நிராகரித்து விடாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா கட்டளையாக அல் குர்ஆனில் எனக்கும் உங்களுக்கும் சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்தவர்களே, சகோதர சகோதரிகளே, இறைவனின் அருள்களை தக்க வைத்துக் கொள்வது எவ்வாறு என்ற பகுதியை நாங்கள் உற்று நோக்கினால், நிச்சயமாக இறை அருள்கள் கிடைக்க பெறும் போது நாங்கள் பணிவாக இருக்க வேண்டும். எங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள்கள் வந்து சேர்கின்ற போது அது பொருளாதாரமாக இருக்கலாம், படிப்புகளாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், பதவிகளாக இருக்கலாம், இன்னும் என்ன துனியாவின் அலங்கார பொருட்களாக இருக்கலாம். எங்களை வந்தடைகின்ற பொழுது நாங்கள் பணிவடையவர்களாக இருக்க வேண்டும். அதனால் தான் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பித்தார்கள், மன் தவாபஅ ரஃபஅஹுல்லாஹ், யார் பணிவாக நடந்து கொள்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் தஆலா உயர்த்துகின்றான். அதே போல இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களாக நாங்கள் மாற வேண்டும். எங்களை அருள்கள் வந்து சேர்கின்ற பொழுது, எங்களை அருள்கள் வந்தடைகின்ற பொழுது இறைவனுக்கு நன்றியுள்ள அடியார்களாக நாங்கள் மாற கடமை பெற்றிருக்கின்றோம். அதே போன்று கஞ்சத்தனமின்றி இறை அருள்களை ஏனையவர்களோடு, உற்றார் உறவினர்களோடு, நண்பர்களோடு, பக்கத்து வீட்டுக்காரர்களோடு, தேவையுடையவர்களோடு நாங்கள் பகிர்ந்து கொண்டு இறைவன் எமக்கு அருளி இருக்கின்ற அருள்களுக்கான சுக்குர்களை நாங்கள் செலுத்த வேண்டிய கடமைப்பாட்டில் இருக்கின்றோம். அதே போன்று எல்லா அருள்களும் கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு ஒரு பொருத்தமற்ற எதிர்பார்ப்பாகும் என்பதனை இஸ்லாம் எங்களுக்கு கோடிட்டு காண்பிக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சிலருக்கு சில அருள்களை கொடுத்தும் இன்னும் சிலருக்கு சில அருள்களை எடுத்தும் இறைவன் சோதித்து காட்டுகின்றான், சோதிக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் ஒரு நியதியை விளங்கிக் கொள்ள வேண்டும். இறைவன் கால தாமதமாகியும் அவனுடைய அருள்களை வழங்குவான் என்ற இறை நியதியை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக பிள்ளை பாக்கியத்தை எடுத்துக்கொண்டால் சிலருக்கு திருமணம் முடித்து சொற்ப காலத்தில் பத்து மாதங்களில் பிள்ளைகள் கிடைக்கின்ற நியமாக்களை நாங்கள் பார்க்கின்றோம். இன்னும் சிலருக்கு பத்து வருடங்கள் போய்த்தான் கிடைக்கும். ஆனால் இந்த கால தாமதமாகி கிடைக்கின்ற நியமத்துக்களை பொறுத்தவரையில் அவருக்கு கிடைக்கின்ற நேரத்தில் தான் அவருக்கான நியமத் அது நியமத்தாக இருக்கும். அவருக்கு சில வேளை அதே நியமத் இரண்டு வருடங்களுக்கு முன்னால், மூன்று வருடங்களுக்கு முன்னால் கிடைத்திருந்தால் அது சில வேளை நிக்மத்தாக, அது ஒரு பெரும் சோதனையாக அமைந்திருக்கும் அமைந்திருக்கும் என்ற யதார்த்தத்தை நாங்கள் ஆழ்மனதில் பதித்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் பண வசதி. பணம் இருப்பது மாத்திரமல்ல, ஒரு பண ஒரு மனிதன் பணக்காரனாக வாழ்வது மாத்திரமல்ல நிஅமா என்பது. சில வேளை வசதி வாய்ப்புகள் மட்டிடப்பட்டு, வசதி வாய்ப்புகள் இறைவனால் வரையறுக்கப்பட்டு கொடுக்கின்ற சந்தர்ப்பங்களில் அதுவும் கூட ஒரு நிஅமத்தாக அமைய முடியும் என்ற யதார்த்தத்தை நாங்கள் உணர்வு பூர்வமாக உல உளப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இறை அருள்களை மட்டிட நாங்கள் முனைந்தால் நிச்சயமாக எங்களால் மட்டிட்டுக் கொள்ள முடியாது. உதாரணத்திற்கு ஈமானோடு பிறந்தோம், இது மிகப்பெரிய ஒரு அருள். தேகாரோக்கியம் இந்த மதீனா மண்ணிலே அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் வாழ வைத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். எந்த குறைபாடுகளும் இன்றி ஊனமின்றி இறைவன் எங்களை படைத்தான். அல்ஹம்துலில்லாஹ். ஆரோக்கியமான வாழ்வின் பெருமதியை நாங்கள் நான் முன்னர் முன்னர் கூறிய போது அந்த ஆரோக்கியம் எடுக்கப்பட்டவர்களையும் வைத்தியசாலைகளையும் நாங்கள் தரிசிக்கின்ற பொழுது உணர்ந்து கொள்ள முடிகின்றது. நல்ல வாழ்க்கை துணை ஒரு இறைவனின் மிகப்பெரிய அருள். நல்ல குடும்பம், நல்ல நண்பர்கள், நல்ல பிள்ளைகள், நல்ல ஒரு உள்ளம், இவை அனைத்தும் இறைவனின் அருள்களில் அடங்குபவை என்பதனை நாங்கள் உணர்ந்து இறை அருள்கள் எனக்கும் உங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கின்ற இறை அருள்களை நாங்கள் அடையாளம் கண்டு அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியார்களாக மாற முயற்சிப்போமாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.